Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு பின்மாற்றத்துக்குள்ள போகி ஆஹ் கர்த்தரை விட்டு தூரம் போய் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் அவங்களுக்குள்ள பக்தி இல்லாத ஒரு விஷயங்கள் தான். நிறைய பேர் அது போல போயிருக்காங்க. ரெண்டு குடும்பத்தை நான் அது மாதிரி பார்த்துருக்கேன். ஆஹ் அந்த ஏன் ஆண்டோட அன்பை ருசித்த யாருமே பின்மாற்றத்துக்குள்ளாக அவ்வளவு சீக்கிரமாக போவது கிடையாது. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, புறஜாதி மக்கள்ல இருந்து கன்வெர்ட் ஆகி வராங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளவா ஆழமா வேரூன்றி நிக்காததுனால தேவைக்காக வர்றவங்க இவங்கெல்லாம். சுகமாகறதுக்காக, பிசாசு இருந்தா அது நம்மளை விட்டு போகணுங்கிறதுக்காக, சாபம் இருந்தா அது மாறணுங்கிறதுக்காக, வியாதி குணமாகணுங்கிறதுக்காக, இல்ல ஒரு பண தேவை சந்திக்கப்படணுங்கிறதுக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக வந்துட்டு அப்புறம் அந்த ஊழியருக்கு வந்து வலி வற்புறுத்துவாங்க, தொடர்ந்து இருங்க, ஆஹ் நீங்க வந்து வாரம் வாரம் தொடர்ந்து வாங்கன்னு சொல்லி அவங்க கட்டாயப்படுத்துறதுனால இவங்க என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாம வருவாங்க. ஆனா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு தான் வருவாங்களே தவிர மனப்பூர்வமா கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவங்க வருகிறவர்களாக இருக்கவே முடியாது. இப்ப கூட ரீசெண்டா நான் ஒரு காரியத்தை பார்த்தேன். அது வந்து வட வட மாநிலத்துலதான் ஒரு ச ஒரு சகோதரருக்கு ரொம்ப வியாதி இருந்திருக்குது. அவர் வந்து ஆஹ் ஒரு கிறிஸ்தவ போதகரை சந்தித்து அவர் மூலமா அவருக்கு வந்து அற்புத சுகம் கிடைச்சிருக்கு. அதனால அவர் என்ன சொன்னாரா, உங்களுக்கு கர்த்தர் தானே விடுதலை கொடுத்தாரு, இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே கர்த்தர் தானே, அப்போ நீங்க வந்து ஆண்டவருடைய பிள்ளையா மாறுறதுக்கு என்ன தடைன்னு சொல்லி ஞானஸ்தானம் எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவங்கள கூட வச்சு இருந்திருக்கிறாங்க. அவரும் சபைக்கு போய் தேவனுடைய பிள்ளையா வாழ்ந்திருக்கிறாரு. ஆனாலும் அந்த பக்தி வைராக்கியம் அவருக்குள்ள இல்லாமல் போய்விட்டது. அவர் என்ன பண்ணிருக்கிறார், திடீர்னு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஒரு கட்சி தலைவர் அவரை போய் பார்க்கும்போது அவர் என்ன சொன்னாராம், எனக்கு இந்த மாதிரி மரணத்துக்கு ஏதுவான வியாதி இருந்தது, நான் அவரை போய் பார்த்தேன். அப்போ ஆஹ் அவரு என்ன சொல்றாருன்னா, எனக்கு நான் ஒரு போதகர் வந்து எனக்கு ப்ரேயர் பண்ணாரு, எனக்கு சுகமாச்சு. சரி, நம்ம எத்தனையோ கடவுளை நோக்கி பார்த்தோம், நமக்கு கிடைக்கல, இங்க கடைசி இங்க வந்தோம், இங்க நமக்கு விடுதலை கிடைச்சது, அதனால நம்ம அவங்க ஊழியக்காரர் சொன்ன மாதிரி நம்ம இங்கேயே இருந்துக்கலாம்னு சொல்லி நான் வாரம் வாரம் போறேன், எனக்கு பிடிச்சிருக்கு போறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, இவ்வளவு இது ஏதோ தெரியாம போயிட்டா, உனக்கு தான் சுகமா இத்தனை வருஷம் ஆயிடுச்சு இல்ல, நம்ம பின்னாடி சந்ததி எல்லாம் பார்க்கணும்ல, உன் பின்னாடி சந்ததி எல்லாம் வந்துட்டா அந்த குடு பிள்ளைங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகாது, அப்படி இப்படி பிரைன் வாஷ் பண்ணி மறுபடியும் வந்து கூப்பிட்ட உடனே சரி வந்துருன்னு உடனே வந்துட்டாரு. போய் உட்கார வைத்து அவர் தலைமையில அவங்க முறைப்படி சில சடங்குகளை பண்ணி அவர் மறுபடியும் இந்துவா மாத்திட்டாங்க. எனக்கு இது பயங்கர ஷாக். அப்படியே வீடியோ போட்டிருக்காங்க யூடியூப்ல. அதை பார்க்கும்போது உண்மையாகவே என்னால் அதை ஜீரணத்துக்கவே முடியல. எப்படி ஒரு பத்து வருஷத்துக்கு மேல கிறிஸ்துவுக்குள்ள இருந்துட்டாரு, ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவர் கூட சபைக்கு போய் ஊழியர் கூட ஐக்கியமா இருந்திருக்கிறாரு, எப்படி அவரால் பின்மாற்றத்துக்குள்ள வர முடிஞ்சது? இது என்னால் நம்பவே முடியாத காரியம். நான் உங்களுக்கு இப்படிப்பட்டவங்களுக்காக கர்த்தர் ஒரு வசனம் கொடுத்திருக்கிறாரு, அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன்.
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெற போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியீனரா? வசனம் எவ்வளவு அழகா சொல்லுது பாத்தீங்களா? ஆவியில ஆரம்பிச்சிங்க போய் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பர்ன் கிறிஸ்டியனா இருப்பாங்க, பிறக்கும் போதே கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்திருப்பாங்க. ஆனா நண்பர்களோட சேர்ந்து சில தேவையில்லாத பழக்கங்களை கற்றுக்கொண்டு பின்மாற்றத்துக்குள்ள இருப்பாங்க, ஒரு புறஜாதி மக்களை போல இருப்பாங்க. என்னால இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு அந்த அந்த ஒரு ஹோட்டலுக்கு ஒரு ஒரு சகோதரன் வருவாரு. அந்த சகோதரன் வரும்போது அடிக்கடி ரொம்ப நல்லா பேசுவாரு. நிறைய இங்க இருந்து இங்க வரைக்கும் தெரியுற மாதிரி பட்டை அப்படின்னு நல்லா பெருசா போட்டிருப்பாரு, பெரிய குங்குமம் போட்டு வச்சிருப்பாரு. என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாரு, சகோதரி சிஸ்டர் சிஸ்டர் நல்லா பேசுவாரு. அப்போ ஒரு நாள் வந்து ஆஹ் நான் எது இதெல்லாம் இந்த பாட்டு பாடுறது, வேலை செய்யும் போது கூட நான் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன். நீங்க கிறிஸ்டியனா அப்படின்னாரு. ஆமா, நானும் ஒரு காலத்துல கிறிஸ்டியனா தான் இருந்தேன். அப்படியா? அப்புறம் ஆனா இவ்வளவு பெரிய பட்டை போட்டிருக்கீங்களே, நீங்க நிஜமா கிறிஸ்டியனா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆமா சிஸ்டர், நீங்க நம்பலன்னா மோகன் சி லாசரஸ் இருக்கிறாருல்ல, அவர்கிட்ட தான் நான் டிரைவரா வேலை செஞ்சேன். எங்க அம்மா அப்போ வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாங்க. நான் ஏசுப்பா கிட்ட வந்து பா நாற்பது நாள் பாஸ்டிங் எடுத்து உபவாசம் பண்ணி எங்க அம்மாவை காப்பாத்துங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எங்க அம்மாவை காப்பாத்தல, எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்க அம்மா உயிரை காப்பாத்தாத தெய்வம் உண்மையான தெய்வமா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சிஸ்டர் நான் வெளியே வந்துட்டேன். இப்ப நான் பழையபடி பழைய வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்ப நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னாரு. இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா தேவைக்காக வந்தவங்க. கர்த்தர் என்ன பண்ணல, அவங்க கூட இல்ல. இப்போ அவர் சொல்ற அதே மோகன் சி ஐயாவையே எடுத்துக்கோங்க. எத்தனை வருடங்களாக அவருக்கு குழந்தை இல்லை. அவர் நினைச்சா கர்த்தர் எனக்கு குழந்தையே கொடுக்கல, நான் ஏன் அவரோட இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருந்தா போயிருக்கலாம். அவரும் வந்து ஒரு கன்வெர்டட் கிறிஸ்டியன் தான். ஆனா இன்றைக்கு வரைக்கும் கர்த்தருக்காக வைராக்கியமா பல லட்சம் கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமா சாட்சியா நிக்கிறாருன்னா என்ன காரணம்? கர்த்தர் அவரை முன்குறித்தது காரணம். இவர் அவரிலும் அவர் இவரிலும் நிலைத்திருக்கிறது தான் காரணம். அதுக்குதான் இந்த வசனம் அவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்தில் முடிவு பெற போகிறீர்களோ? நீங்க இத்தனை புத்தியினரா? புத்தி கெட்டு போச்சா உங்களுக்கு? ஏதாவது ம மனம் பேதலித்து போயிடுதா? எதனால நீங்க இப்படி பண்றீங்க? தேவ பிள்ளைகளை ஒன்று மாத்திரம் நினைத்து கொள்ளுங்கள். தேவைக்காக கர்த்தரிடத்தில் வர்றவங்கள கிறிஸ்தவங்க கிடையாது. உண்மையாகவே அவர் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை அன்பை புரிந்து கொண்டு அவரை நேசித்து அவரிலே நிலைத்திருக்கிறவங்க மட்டும்தான் அவருடைய பிள்ளைகள்.
யோவான் ஒண்ணு பன்னெண்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரு தான் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். ஏற்றுக்கொள்ளாம அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு வாழ்றவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது. அவங்க அவங்க பிள்ளைகளும் கிடையாது, அவர் இவங்களுக்கு தகப்பனும் கிடையாது. ஆனா பத்து வருஷம் இருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க சடங்கு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் போனாரு பாத்தீங்களா? இவரும் வந்து எங்க அம்மாவை காப்பாத்தலன்னு சொல்லிட்டு திரும்பி வந்தாரு பாத்தீங்களா? உண்மையாகவே இவங்களெல்லாம் பார்க்கும்போது தயவு செய்து இளைய தலைமுறைக்கு சொல்றேன், நீங்க இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அவரை அன்பை ருசித்த ஒருவரும் பின்மாற்றத்துக்குள்ள போகவே முடியாது. நிச்சயமாக அடித்து சொல்லுகிறேன். நானும் அப்படி வந்த ஒரு பிள்ளை தான். நானும் ஒரு காலத்துல எப்படியோ பக்தியா இருந்தவர் தான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். என்னை தேர்ந்தெடுத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக மரித்தார், எனக்காக இன்றைக்கு உயிர் தெழுந்து பிதாவின் வலது பாரிசத்துல பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இதை நான் ஆணித்தரமாக விசுவாசிக்கிறேன். அதனால நான் அவரோடு நிலைத்து இருக்கிறேன். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். கர்த்தரோடு இருக்கிறீங்களா? ஆவியில ஆரம்பம் பண்ணி ஆவியில இன்னும் மேலும் மேலும் வளர்ந்தவர்களா, அனல் மூட்டத்தக்கதாய் கர்த்தருக்காக இன்னும் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக தான் இருக்கணுமே தவிர அது மங்கி எரிகிற திரியா அணைந்து போகிற விளக்கா இருக்கவே கூடாது. எனவே சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உண்மை உள்ளவர். அவரை போல தெய்வம் யாரும் இந்த உலகத்துல கிடையாது. அவரே மெய்யான தேவன். அவரை விட்டு பின்வாங்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் விட்டு விட்டு அவரோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இது போல இருக்கிற ஜனங்களை கண்ணோக்கி பாரும், அந்த சகோதரனையும் கண்ணோக்கி பாரும். இன்னும் எத்தனை பேர் இது போல ஆஹ் இவங்க சொன்னா இவங்க பேச்சை கேட்டு, அவங்க சொன்னா அவங்க பேச்சை கேட்டு மனம் மாறுகிறார்களோ தெரியாது. உம்மோடு நிலைத்து நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.